தன்னுடைய மகிழ்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கான ஆவணி மாத பலன்.
உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் போதும்? ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்துல புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். புதிய விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய விஷயம், குறிப்பா என்னன்னாக்கா வெளியூர் வெளிநாடு சார்ந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும். ஸோ அதே மாதிரி என்னன்னாக்கா வேலைக்காக வெளியூர் போறவங்களுக்கு பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் டக்கு டக்குன்னு உடனே உடனே ரெடி ஆயிடும். ஸோ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய சறுக்கல் என்பது இருக்கும். பணம் என்பது எதிர்பார்த்த நிலையில இருக்காது. ஸோ அதே மாதிரி உங்களோட பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கும். பேசு வாய் இருக்குன்னு சொல்லி பேசிடுவீங்க, யாராவது பத்தி பேசிடுவீங்க, அதுவே உங்களுக்கு எதிர்காலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதனால பேச்சுல ரொம்ப கவனமா இருங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகாரம்.
உங்களுக்கான பரிகாரமா என்ன பண்ணலாம்னு நீங்க காமதேனு வழிபாடு செய்வது உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். காமதேனு வழிபாடு செஞ்சு செஞ்சு பாருங்க, பொருளாதாரத்துல மேன்மை அடைவீங்க.